சேர்க்கை பெற்றிருக்கிறதுனால ஒரு சிறப்பு இல்லாத போச்சு அப்படிங்கிற ஒரு தன்மை. ஏன்னா சூரியனோட நெருங்கிய பாகியில் இருக்குது. நெருங்கிய பாகியில் இருக்கிறதுனால அது வாங்கின சாரமும் ஒரு சிறப்பு இல்லை. அப்ப நமக்கு சுக பாதிப்பு உண்டாக்குது. சுக வண்டி வாகனத்தினால் ஒரு வாகனம் இந்த காலகட்டத்தில் ஒரு வீடு ஏதாச்சும் ஒரு இடம் இந்த மாதிரி இதுல இல்லை செலவுகளை, தேவையில்லாத செலவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறதுனால நீங்க இந்த மாசத்தில் ஒரு கவனமுடன் செயல்படுவது நல்லது. அதே மாதிரி ஆவணி மாதம் என்றாவே சூரியன் வந்து சிம்மராசியில் பயணிப்பார். ஆவணி என்றாவே விநாயகருக்கு உகந்த மாசங்க. அதாவது விநாயகர் சதுர்த்தி வரக்கூடிய ஒரு மாதமே இந்த ஆவணி தான். அப்ப இந்த ஆவணி மாதத்தில் நீங்க விநாயகரை வழிபடும் போது உங்களுக்கு வரக்கூடிய ஒரு தடைகள், தாமதங்கள், உங்களுக்கு வரக்கூடிய ஒரு செலவினங்கள், தேவையில்லாத ஒரு இதெல்லாம் வர்றதெல்லாம் அதெல்லாம் உங்களுக்கு தவிர்க்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கனால, ஏன்னா பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமும் உங்களுக்கு வக்கரத்தில் இருக்கார். சனி பகவானும் வக்கரத்தில் இருக்கார். 10ல் ராகு இருக்கார். அலைச்சலை கொடுப்பார். தொழிலை நிறைய பார்க்க சொல்லுவார். அது இதுன்னு ஒண்ணுக்கும் மேற்பட்ட ஒரு தொழிலை பார்க்கக்கூடிய தன்மை 10ல் இருக்கிற ராகு வந்து.